போன வீடியோலேயே நம்ம வந்து பெண்களினுடைய வலி நிறைந்த வாழ்க்கையை பற்றி பேசியிருந்தோம். அப்படி இருந்தும் அவ்வளவு வலி நிறைந்த வாழ்க்கையோட அவ்வளவு வலிகளையும் உடல் வலிகளையும் மன மன வலிகளையும் தாங்கியும் பெண்கள் வந்து வேலைக்கு போயோ இல்லை வீட்டில் இருந்தோ அந்த குடும்பத்தை பார்க்கும் பொழுது அந்த பெண்ணிற்கான மதிப்பு இல்லாமல் போயிடுது. தயவு செஞ்சு பெண்ணிற்கான மதிப்பை கொடுங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா நான் ஒரு பொண் ஒரு பொண்ணாக இருந்து நான் சொல்கிறேன், ஒரு சிசேரியன் பண்ணிலாம் குழந்தை பெக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம், அவ்வளோ கஷ்டம். அப்படி இருந்து அவங்களுக்கு உடல் ரீதியாலாம் ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும், மன ரீதியாகவும் அந்த வலிகளை தாங்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருந்தும் கூட தன் குழந்தைக்காகவும் தன் கல கணவருக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் பெண்கள் எவ்வளவோ தியாகங்கள் செஞ்சிட்ருக்காங்க. அந்த பெண்களினுடைய மனநிலையை கொஞ்சம் புரிஞ்சு அவங்களுக்கு தேவையானவைகளை செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு என்ன அவங்கள கஷ்ட அதாவது அவங்களுக்கு நல்லது செய்யலை அப்படின்னாலும் கஷ்டப்படுத்தாதீங்க. சில பேருக்கு புரியாது, பெண்களுக்கு மட்டும் இந்த விஷயம் புரியும். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெண்கள் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாமே கிடச்சிருதில்ல. ஒரு சில பெண்கள் இன்னும் கஷ்டத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you.